வணக்கம். இன்றைய தினம் திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானின் மலையினை காக்க வேண்டி புறப்பட தயாராக இருந்த தேனி மாவட்ட இந்து எழுச்சி முன்னணியின் தலைவர் மரியாதைக்குரிய ராமராஜி அவர்கள் மற்றும் தேனி மாவட்ட செயலாளர் திரு ராமமூர்த்திஜி அவர்களை பிரிவென்ட் அரெஸ்டாக கைது செய்து அல்லிநகரம் காவல் நிலையத்தில் வைத்துள்ளார்கள். இந்த நிகழ்வை தேனி மாவட்ட இந்து எழுச்சி முன்னணி வன்மையாக கண்டிக்கிறது. மேலும் தேனி மாவட்ட இந்து எழுச்சி முன்னணி மாவட்ட பொறுப்பாளர்கள், தேனி நகர பொறுப்பாளர்கள், கம்பம் நகர பொறுப்பாளர்கள், சின்னமனூர் நகர பொறுப்பாளர்கள் அனைவரும் சற்று நேரத்தில் தாமாக சென்று அந்தந்த காவல் நிலையங்களில் கைதாகுமாறு இந்து எழுச்சி முன்னணி மாவட்ட நிர்வாகம் அனைவரும் கேட்டுக்கொள்கிறது. இந்த நிகழ்வு தமிழகத்திலே இந்துக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தி உள்ளது. இந்த ஆட்சியின் மீது தமிழக மக்களுக்கு மிகுந்த அவநம்பிக்கையை கொடுத்துள்ளது. வருங்காலத்தில் இதற்கு கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம், இந்த திராவிட மாடல் ஆட்சி பதில் சொல்லியே ஆக வேண்டும். அதற்கான விலையை பெற்றே ஆக வேண்டும். முருகப்பெருமான் அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறார். அவருடைய முருகப்பெருமான் சாதாரணமாக ஒரு சாந்தமான தெய்வம். அவருடைய கோபம் எப்படிப்பட்டது என்று வரலாறை படித்தவர்களுக்கு தெரியும். முருகனின் கோபத்திற்கு ஆளாக வேண்டாம் என்று தேனி மாவட்ட இந்திய எழுச்சி முன்னணி ஆட்சியாளர்களை கேட்டுக்கொள்கிறது. நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். ஓம் காளி ஜெய் காளி. வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல்.